அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய நீதிமன்ற வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு நேற்று வந்து பார்த்தோன்னா வெளியாகிருக்கு. இறுதி முடிவு அது என்னங்கிறது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் எந்த அப்டேட் வந்தாலும் அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்று நடந்த கேஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 410 ஆசிரியர்களுக்கான வழக்கு இதுதான் நேற்று வந்து விசாரணைக்கு வந்தது. இதில் வந்து 2013 டெட்டு தேர்ச்சி பெற்றுவிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் போன 410 ஆசிரியர்கள் மட்டுமே தொடுத்த வழக்கு. எங்களுக்கு பணி நியமனம் வழங்கிட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், ஏன்னா எங்களுக்கு திடீர்னு ஒரு வெயிட்டேஜ் சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு வழக்கு. ஆக்சுவலாக அது கோர்ட்டும் சொல்லிடுச்சு, நீங்கள் அது மாதிரி 410 பேருக்கு போஸ்டிங் போடுங்க அப்படின்ட்டு. பட் கவர்மெண்ட் வந்து அதை பொருட்படுத்தாமல் போஸ்டிங் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் மாதம் 9ஆம் தேதிக்கு இந்த வழக்கை மீண்டும் வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அன்றைக்கி தான் இதுக்கான ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.